சென்னை மாநகராட்சி மணலி மண்டலம் 15வது வார்டு 80 அடி சாலையில் மேயர் மேம்பாட்டு நிதியில் இருந்து ரூபாய் 50 லட்சம் மதிப்பீட்டில் மகளிர் உடற்பயிற்சி கூடம் கட்டிடம் கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சென்னை மாநகராட்சி மேயர் பிரியா கலந்து கொண்டு மகளிர் உடற்பயிற்சி கூடம் கட்டிடம் கட்டுவதற்கான பணியினை அடிக்கல் நாட்டில் துவக்கி வைத்தார். பின்னர் நியூ டவுனில் புதியதாக கட்டப்பட்டுள்ள நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையம் மற்றும் மகாலட்சுமி நகரில் கட்டப்பட்டுள்ள மதகு கால்வாயை பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டு பணிகளை குறித்து அதிகாரிகள் கேட்டு அறிந்தார். அதனைத் தொடர்ந்து 22வது வார்டு சின்னசேக்காட்டில் மேயர் மேம்பாட்டு நிதி ரூபாய் 27 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட சமையலறை, நமக்கு நாமே திட்டத்தின் கீழ் ரூபாய் 34 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட அங்கன்வாடி மையத்தை திறந்து வைத்தார். இந்த நிகழ்வில் சென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளர் Madhavaram Sudarsanam MLA, Durai Chandrasekar MLA, doctor Kalanidhi Veerasamy MP, மண்டல குழு தலைவர்கள் AV Arumugam, Nandagopal, பகுதி செயலாளர் புழல் நாராயணன், வடக்கு வட்டார துணை ஆணையர் கட்டாரவி தேஜா, மண்டல உதவி ஆணையர் தேவேந்திரன், மாமன்ற உறுப்பினர்கள் நந்தினி, கீர்த்தி, கனிமொழி, குணசுந்தரி மோகன், ஏழுமலை உள்பட மாநகராட்சி அதிகாரிகள் மற்றும் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.